கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளிலும் endhevanumnaanum என்ற நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளுக்கான தேவ வார்த்தை யோபு எழுதின புஸ்தகம் முப்பத்தி ஏழாவது அதிகாரம் ஐந்தாவது வசனம். நாம் கிரகிக்க முடியாத காரியங்களை கர்த்தர் செய்கிறார். உங்க வாழ்க்கையில நீங்க நினைச்சு பார்த்தா கூட நடக்காத காரியங்கள் நடக்கும். பாருங்க, ஆபிரகாமுக்கு அவனை தனியா கூட்டிட்டு வந்து சொன்னார், நான் காண்பிக்க தேசத்துக்கு போ, நான் அவனை பெரிய ஜாதி ஆக்குவேன். ஆண்டவர் சொன்னது போல பெரிய ஜாதி ஆகி மாற்றின கர்த்தர். மாற்றம் இல்லை, அவர் சொன்ன வார்த்தையின்படி வானத்து நட்சத்திரங்களைப் போல பெருக பண்ணின கர்த்தர். இப்ப கிரகிக்க முடியுமா? கற்பம் விழுந்து போன சாராளுக்கு, பலனற்று போன ஆபிரகாமுக்கு கர்த்தர் கிரகிக்க முடியாத காரியத்தை வழிபாடு நின்ன பிறகு புத்திர பாக்கியத்தை கொடுத்தால் உங்களுக்கு கொடுக்க மாட்டாரா? அப்படி யோசித்து பாருங்க. இப்ப வியாதிப்பட்ட எசேக்கியா மூன்றாவது நாள்ல நீ ஆலயத்துக்கு போவ, இப்ப மரித்து போக முடியும், பறித்து போவாங்கிறாரு. பத் ரெண்டு அஞ்சு செகண்ட்ல இல்லை, பதினஞ்சு வருஷத்தை கூட்டி தரேன். அந்த ஒரு பதினஞ்சு அல்லது ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சு கொடுங்க. அந்த ஐந்து நிமிடத்துல எசேக்கியா பண்ண ஜெபம், வியாதி நீங்கியது. அவன் கண்ணீரை பார்த்தார், அவன் செய்த நன்மையை நினைத்தார். சூரியனை பத்து பாகை பின்னிட்டு போக செய்த கர்த்தர், சந்திரனை பின்னிட்டு போக செய்த கர்த்தர், கிரகிக்க முடியல, அப்படி செய்தாரா? யோசிச்சு பாருங்க, உங்களுக்கு செய்வார் நிச்சயமாய். அடிமைப்பட்ட இஸ்ரவேல் ஜனங்களுக்காக செங்கடலை பிளந்த செய்து போக பண்ணினாரே, அடைக்கப்பட்டு போச்சு, நாலு பக்கமும் சூழ்ந்து நிக்கு, கடன் தலைக்கு மேல இருக்கு, பிரச்சனை தலைக்கு மேல இருக்கு, நிந்த தலைக்கு மேல இருக்கு. இன்னைக்கு சொல்றேன், நீங்க கிரகிக்க முடியாத ஒரு பெரிய வழியை காத்து காட்டுகிறார். உங்களுக்கு இதுவரை இன்டர்வியூ போய் ஜெயித்து ஜெயித்திருக்க மாட்டீங்க. இன்னைக்கு சொல்றார், போஸ்டிங்கோடி தான் வருவீங்க, எடுத்த எக்ஸாம்ல சாதிச்சுட்டு தான் வருவீங்க. உங்க ப்ரமோஷன் தடைப்பட்டிருக்கும், அது கிடைக்குங்க நிச்சயமா சொல்றேன். வீடை கட்ட தொடங்கி இருப்பீங்க, லாக் ஆகி நின்று இருப்பீங்க, பேங்க்ல கடன் வாங்கணும் நினைச்சு கடன் வாங்க வேண்டிய அவசியம் இல்லாம கர்த்தரே வழிகாட்டி உங்களுக்கு நல்ல வீட்டை கொடுத்து உங்களை மகிழ செய்கிறார். அப்படி நீங்க நினைக்க முடியாத அதிசயத்தையும் அற்புதத்தையும் உங்க வாழ்க்கையில செய்வார். எங்கள் நல்ல தகப்பனே, இந்த நாளில் சொன்னது போல கிரகிக்க முடியாத காரியத்தை கர்த்தர் செய்து ஆசீர்வதித்து நன்மை செய்வார். நல்ல பிதாவே, ஆமென்.